முதலாவது யாக்கோபுடைய தேவனால் அபிஷேகம் பெற்று. தாவீது சொல்லும் பொழுது அவர் தனக்கு கிடைத்த முதல் ஆசீர்வாதத்தை இவ்வாறு சொல்லுகிறார், யாக்கோபுடைய தேவனால் அபிஷேகம் பெற்று. பாருங்க, தாவீதினுடைய வாழ்க்கையில அவர் பெற்றுக்கொண்ட முதல் ஆசீர்வாதம் என்ன? அவர் யாக்கோபுடைய தேவனால் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார். இவருடைய வாழ்க்கையில அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டதற்கான ஒரே ஒரு காரணம் என்னவென்றால், நமக்கு தெரியும், 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். தாவீதினுடைய வாழ்க்கையில அவர் மீது அபிஷேகம் கடந்து வந்ததற்கான ஒரே ஒரு காரணம், அவருடைய இருதயம் என்ன செய்தது? கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தது. தாவீதினுடைய இருதயம் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தது. இந்த வேதவசனத்துல பார்க்கிறோம். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிற தெய்வம். இந்த மாலை நேரத்திலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிறோம். இந்த கடைசி நாட்களிலும் வேதவசனம் இவ்வாறு சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல, கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், என் அபிஷேகத்தை ஊற்றுவேன். நமக்கு தேவை கர்த்தருடைய அபிஷேகம். இந்த அபிஷேகத்திற்கு ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு குணாதிசயம், ஒரே ஒரு குவாலிட்டி என்னவென்றால், நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு பிரியமான இருதயமாக என்ன செய்யணும்? மாறணும். நம்முடைய இருதயத்துல கர்த்தருக்கு பிரியமான காரியங்கள் காணப்பட வேண்டும். நாம் கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை சிந்திக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை நாம் யோசிக்க வேண்டும். ஆண்டவர் எதை விரும்புகிறாரோ அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? செய்ய வேண்டும். இப்படி தாவீது தன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் எதையெல்லாம் விரும்பினாரோ அதையெல்லாம் செய்ததுனால, அவருடைய இருதயம் கர்த்தருக்கு பிரியமா இருந்ததுனால அவர் அபிஷேகத்தை என்ன செய்தார்? பெற்றுக்கொண்டார். ரொம்ப அழகான வசனம், யாக்கோபினுடைய தேவனால் அபிஷேகம் பெற்று. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! இந்த உலகத்துல கர்த்தருடைய கண்கள் இன்றைக்கும் தேடிக்கொண்டே இருக்கிறது. வேதவசனம் பார்த்தீங்கன்னா எபிரேயர்கள் எழுதின நிருபத்துல அழகாக சொல்லப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய கண்கள் என்ன செய்து கொண்டே இருக்கிறது? இந்த உலகத்துல எல்லாரையும் பார்த்து கொண்டே இருக்கிறது, பார்த்து கொண்டே இருக்கிறது. அந்த கண்கள் அந்த இருதயத்தை முக்கியமாக உற்று பார்க்கிறது. அந்த இருதயத்தை பார்க்கும்போது நம்முடைய இருதயம் ஒரு தகுதியான இருதயமாய் இருக்கும்போது ஆண்டவர் அபிஷேகத்தை நம் மீது ஊற்றி நம்மை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். முதலாவதாக தாவீது பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம், யாக்கோபுடைய தேவனால் அபிஷேகத்தை என்ன செய்தார்? பெற்றுக்கொண்டார். இரண்டாவதாக அவர் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம் என்னவென்றால், மேன்மையாய் உயர்த்தப்பட்டு. 23ஆம் அதிகாரம் முதலாவது வசனம், மேன்மையாய் உயர்த்தப்பட்டு.
தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னவென்றால், அவர் மென்மேலும் என்ன செய்தார்? ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே இருந்தார். அவருடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்தது, சூழ்நிலைகள் வந்தது. அந்த சூழ்நிலைகள்ல கர்த்தரை சார்ந்து நின்றார். ஆண்டவரை விட்டு பின்வாங்கவில்லை. இப்படி கர்த்தரோடு கூட இருந்ததுனால ஆண்டவர் தாவீதுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் என்னவென்றால், ஆண்டவர் என்ன செய்தாராம்? மேன்மையாய் உயர்த்தப்பட்டார். தாவீது அந்த ராஜ்யபாரத்துல அவர் மேன்மையாய் என்ன செய்தார்? உயர்த்தப்பட்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் மேன்மையாய் உயர்த்தப்படுகிற ஆசீர்வாதங்கள் உங்களுக்கும் எனக்கும் வேண்டும். ஏன் தாவீது மேன்மையாய் உயர்த்தப்பட்டார் என்றால், தாவீதுடைய வாழ்க்கையில அவர் ஆண்டவரை முழுவதும் சார்ந்திருந்தார். வேதத்துல தெரியும், அந்த 17ஆம் அதிகாரத்துல, 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்துல நாம் பார்க்கிறோம், கோலியாத் என்கின்ற மனிதன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக பேசிக்கொண்டே இருக்கிறான். எல்லாரும் பயந்து ஒதுங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனா தாவீது சொல்லுகிறார், நானோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே உன் அண்டை வருகிறேன். முழுவதும் கர்த்தரை சார்ந்து கொண்டார். அவருடைய பிறப்புல இருந்து, அவருடைய வாலிப பிராயத்திலிருந்து அவருடைய முதிர் வயது வரைக்கும் தாவீதை குறித்து பார்க்கிறோம். தாவீது முழுவதும் கர்த்தரை என்ன செய்து கொண்டார்? சார்ந்து கொண்டார். அவருடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை சார்ந்து வாழ்ந்ததுனால அவர் மேன்மையாய் உயர்த்தப்பட்டு என்ன செய்தார்? கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். இந்த மாலை நேரத்திலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிறோம். இந்த மேன்மையாய் உயர்த்தப்படுகிற ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் என்ன செய்ய வேண்டும்? தர வேண்டும். நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையில முழுவதும் கர்த்தரை என்ன செய்ய வேண்டும்? சார்ந்து என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். முழுவதும் கர்த்தரை சார்ந்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக மேன்மையாய் உயர்த்தப்பட்டு ஆசீர்வதிக்கப்படக்கூடிய அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் என்ன செய்வார்? தருவார். கடைசியாக இந்த ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக வேண்டும். என்னவென்றால், இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடின ஈசாயின் குமாரனாகிய தாவீது என்னும் புருஷன் சொல்லுகிறது என்னவென்றால், மூன்றாவதாக அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடின தாவீது. அவருடைய வாழ்க்கையில தாவீது எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை தாவீது எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரை பாடி என்ன செய்தார்? ஆராதித்தார். தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய கிருபை என்னன்னா, அவர் கர்த்தரை பாடி என்ன செய்தார்? ஆராதித்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில, நம்ம குடும்பத்துல கர்த்தரை பாடி ஆராதிக்கணும். நம்முடைய வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு ஜெப ஜீவியம் காணப்பட வேண்டும். கர்த்தரை கரங்களை தட்டி என்ன செய்யணும்? பாடி என்ன செய்யணும்? ஆராதிக்கணும். இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய ஆசீர்வாதம். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் பாடாமல் என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் கஷ்டம் வரும்போது இன்னும் அதிகமாக என்ன செய்யணும்? கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து சென்று இன்னும் அதிகமாக நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை பாடி என்ன செய்யணும்? ஆராதிக்கணும். இன்றைக்கெல்லாம் அழகழகான பாடல்கள் இருக்கிறது. சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் என்ன செய்யலாம்? அழகழகான பாடல்கள் இருக்கிறது. அந்த பாடல்களை பாடி நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரை நாம் என்ன செய்யணும்? ஆராதிக்கணும். தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட, அவர் பெற்றுக்கொண்ட மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்னன்னா, அவருடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் சங்கீதங்களால் இன்பமாய் என்ன செய்கிறார்? பாடுகிறார். கர்த்தரை பாடி ஆராதிப்பதுல தாவீதுக்கு ஒரு பெரிய விருப்பம். கர்த்தரை பாடி ஆராதிப்பதுல தாவீதுக்கு ஒரு பெரிய ஒரு வாஞ்சை காணப்பட்டது. அதனால தான் நம்ம வேதத்துல பார்க்கிறோம், அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை என்ன செய்து கொண்டார்? பெற்றுக்கொண்டார். நீங்க ஒரு 10 வருஷத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்திலும் பாடல் சத்தம் கேட்கும். நான் கடந்த நாட்களில் ஒரு வீட்டுக்கு போனேன். அவங்க சொன்னாங்க, அவங்க கணவன் மனைவி நம்ம சபையை சேர்ந்தவங்க தான். கணவன் மனைவி அவங்க சொன்னாங்க, நீங்கள் திருச்சபையில் ஒரு அறிவிப்பு கொடுத்தீங்க, அந்த நாள்லேருந்து நாங்கள் என்ன செய்கிறோம்? ஜெபம் பண்ணுறோம் அப்படின்னாங்க. அப்போ நான் கேட்டேன், அதற்கு முன்பாக ஜெபம் பண்ணீங்களான்னு கேட்டேன். அதற்கு முன்பாக நாங்கள் என்ன செய்தோம்? ஜெபம் பண்ணோம். ஆனால் அந்த ஜெபத்தை நாங்கள் என்ன செஞ்சிட்டோம்? பாடலை பாடி ஆண்டவரை பாடி ஆராதிக்கக்கூடிய அந்த கிருபையை நாங்கள் விட்டுட்டோம். ஆனால் நீங்கள் வந்த பிறகு நீங்கள் உங்க ஞாபகம் இருக்கும், வந்த புதுசில் சொல்லியிருந்தேன், எல்லா வீடுகளிலும் 1 மணி நேரம் என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்க சொன்னாங்க, அந்த விஷயத்தை நாங்கள் என்ன செய்கிறோம், ரொம்ப கரெக்டாக பண்ணுறோம் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ நான் யோசித்தேன், ஆண்டவர் இந்த அறிவிப்பை இந்த குடும்பத்திற்காக என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். அப்போ நான் சொன்னேன், அந்த ஜெபத்தை மாத்திரம் என்ன செய்திடாதீங்க, விட்டுறாதீங்க. வீட்டில் பாடல்களை பாடி அந்த ஆராதிக்கக்கூடிய குடும்பமாய் அமர்ந்து பாடல்களை பாடி ஆராதிக்கக்கூடிய இந்த இதை என்ன செய்திடாதீங்க, விட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கு நம்முடைய குடும்ப வாழ்க்கையில நாம் என்ன செய்யணும்னா, தனிப்பட்ட ரீதியில என்ன செய்யணும், குடும்பமாய் அமர்ந்து என்ன செய்யணும், ஒரு பாடலோ இரண்டு பாடலோ தூங்குகிறதற்கு முன்பாக நம்ம என்ன செய்யணும், அமர்ந்து பாடணும். ஒருவேளை கடினமான சூழ்நிலை இருக்கலாம், அமர்ந்து பாடணும், அதை விட்டுறக்கூடாது. ஒருவேளை சந்தோஷமான சூழ்நிலை இருக்கலாம், அதை விட்டுறக்கூடாது. நம்ம கர்த்தரை பாடி ஆராதிப்பது நம்முடைய வாழ்க்கையில இந்த விஷயத்தை நம்ம என்ன செய்து விடக்கூடாது, விட்டுவிடக்கூடாது. ஆனால் இன்றைக்கு திருச்சபை இதை என்ன செய்து விட்டது, விட்டு விட்டது. இன்பமாய் பாடி கர்த்தரை என்ன செய்யணும், ஆராதிக்கணும். குடும்பத்துல கர்த்தரை பாடி என்ன செய்யணும், ஆராதிக்கணும். நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் நம்முடைய வாயிலிருந்து கர்த்தருடைய பாடல்கள் என்ன செய்யணும், வரணும். அப்படி வரும்போது கர்த்தர் என்ன செய்வார்னா, நம்மை கண்ணோக்கி பார்த்து நம்முடைய குடும்பத்தை என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். நீங்க என்ன செய்யுங்க, ஒருவேளை இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில சோர்ந்து போய் இருந்தீங்கன்னா உங்களை என்ன செய்து கொள்ளுங்க, புதுப்பித்து கொள்ளுங்க. குடும்பமாய் அமருங்க, பிள்ளைகளை கூப்பிடுங்க, பிள்ளைகளை அமர வச்சு பாடுங்க, முடிந்த கணவரை கூப்பிடுங்க, அமர வச்சு ஒரு பாட்டு பாடுங்க, அமர வச்சு ஒரு வேத பகுதி வாசிங்க, அமர்ந்து ஆண்டவர் ஒரு வேத பகுதியை வாசித்து ஜெபிங்க. நம்ம வீடுகளில் இருக்கிற தடைகள் என்ன செய்யும், மாறும். ஒரு ஆசீர்வாதம் நம்ம மீது என்ன செய்யும், ஊற்றப்படும். தாவீதினுடைய வாழ்க்கையில இந்த மூன்று விசேஷித்த நன்மைகளை தாவீது என்ன செய்தார், பெற்றுக்கொண்டார். இந்த மாலை நேரத்திலும் இந்த எழுப்புதல் சிறப்பு ஆராதனை கடந்து வந்திருக்கிற நீங்களும் நானும் இந்த மூன்று ஆசீர்வாதங்களை பெற்று கடந்து செல்ல வேண்டும். என்ன? முதலாவது, தேவனால் அபிஷேகத்தை என்ன செய்ய வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். மேன்மையாய் உயர்த்தப்பட்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். கடைசியாக நாம் சங்கீதங்களை இன்பமாய் பாடி கர்த்தரை ஆராதிக்க நாம் பழகி கொள்ள வேண்டும். இந்த மூன்று நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. அப்பேற்பட்ட சிந்தனையோடு இந்த வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். 23ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். வாசிக்கும் பொழுது ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் எங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி வாசிக்க போகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினால் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் கிறிஸ்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பிள்ளைகளை சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். இந்த மூன்று ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தாரும் என்கின்ற சிந்தனையோடு நாம் சேர்ந்து வாசிப்போம். தாவீதுடைய கடைசி வார்த்தைகள், மேன்மையாய் உயர்த்தப்பட்டு யாக்கோபுடைய தேவனால் அபிஷேகம் பெற்று இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடின ஈசாயின் குமாரனாகிய தாவீது என்னும் புருஷன் சொல்லுகிறது என்னவென்றால். கர்த்தர் தாம் திரு வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.